இனி இந்த கருப்பனின் ஆட்டத்தை வேடிக்கை மட்டும் பார். என் பிள்ளையே, உன்னை எப்படியாவது ஆட்டி படைத்து விடலாம், உன்னை எப்படியாவது உன் பிரியமானவரிடமிருந்து விலக்கி வைத்து விடலாம், உன் துணையிடமிருந்து உன்னை பிரித்து விடலாம் என்று ஒரு பெண் திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றாள். அந்த சதி திட்டத்தை முறியடித்து விட்டு இனி உனக்கான வாழ்க்கையை நான் உனக்காகவே கொண்டு வருவதற்கு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அவளின் புகைப்படத்தையும் உனக்கு காண்பிக்க வந்திருக்கும் கருப்பனே, நீ எக்காரணம் கொண்டும் தள்ளி விடாதே. மனதில் இருக்கின்ற விஷயத்தை என்னிடம் சொல்லி அழுது புலம்பி விட்டாய். என் உயிருக்கு நிகராக அவரை நேசித்து இருந்தேன். ஆனால் அவரிடம் இருந்து பிரிப்பதற்கு இவ்வளவு பெரிய சதி திட்டத்தை அல்லவா தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். என்னிடமே வந்து சொல்கிறார்கள், நீ அவரோடு எப்படி வாழப்போகிறாய் என்று என்னிடமே சவால் விட்டு சொல்கிறார்கள். ஆனால் நானும் ஏதேதோ சொல்லி பார்த்தாச்சி, அவரிடம் கெஞ்சியும் பார்த்தாச்சி, ஒன்றுமே நடந்த பாடில்லையே. என்னிடம் எனக்கான விஷயத்தை தவறுதலாக சொல்வதற்கு என் உயிரானவிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று உன் மனம் வருத்தப்படுகிறது. நீ நல்லது செய்து கொண்டு இருந்தாலும் உன் துணையிடம் அந்த விஷயம் போய் சேருகையில் தவறுதலான கண்ணோட்டத்திலே அங்கு பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் அந்த பெண்தான். அந்த பெண்தான் உன்னை பற்றி அங்கு இல்லாததும் பொல்லாததுமாக சொல்லிக்கொண்டு உன்னை எப்படியாவது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்து திட்டமிட்டு திட்டமிட்டு இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை இப்பொழுது நான் உனக்காகவே தர வந்து இருக்கும் போது நீ உன்னிடத்தில் இருக்கும் சங்கடத்தை பற்றி கலக்கம் கொள்ளாதே. வெறுக்கும் கண்கள் அங்கு வேடிக்கை மட்டும் பார்க்கட்டும், ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். இனி என் ஆட்டத்தை பார்க்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் சிறிது காலம் அவர் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும் என்று நான் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றேன். நான் எதை கொடுத்தாலும் பல மடங்காக திருப்பி கொடுப்பேன் என்று உனக்கு தெரியாதா என் பிள்ளையே? உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக இருந்தாலும் இந்த அப்பனை மிஞ்சிய சக்தி யாரும் இல்லை என்று தெரிந்துவிட்ட பிறகுதானே நீ என்னை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்கமே, உனக்கு தீங்கை விளைவித்து விட்டு அங்கு நல்லது நடப்பது போல் யோசித்தும் உன்னிடம் சிந்தனை செய்தும் கொண்டு இருக்கின்றாள். அந்த பெண்ணான் அவளுக்கு நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை கொடுப்பேன் என்று உனக்கு தெரியாதா? இதோ அவளுக்கான ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்தத்தான் போகிறேன். உன்னை அடித்தால், உன் மனதை துளைத்தால் அவர்களுக்கு என்ன நேரும் என்பதை இங்கு புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது.
என் பிள்ளைகள் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யவில்லை. மாறாக அவளே வந்து நான் இப்படித்தான் செய்வேன் என்று சவால் விட்ட போதிலும் என் பிள்ளைகள் அங்கு கண்ணீர் விட்டு மட்டும்தான் அழுது கொண்டிருக்கின்றார்கள். பதிலுக்கு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏனென்றால் இந்த கருப்பன் இருக்கின்றான் என்ற ஒற்றை நம்பிக்கையில், அந்த நம்பிக்கையை நான் எப்பொழுதுமே வீணடிக்கப் போவதில்லை. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது உன் பிரியமானவர்களிடமிருந்து உன்னை பிரிக்க யார் திட்டமிட்டாலும் சரி, அதை முறியடித்து உன் வாழ்க்கையை மென்மேலும் வளர்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருகின்ற காலத்தை நினைத்தெல்லாம் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே, நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பதும் நடக்கப் போவதும் இனி என்னால் அங்கு தீர்மானிக்கப்பட்டதாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் நிம்மதி முடிந்துவிட்டது, தொலைந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் சரி, உனக்கான வெற்றியை உனக்கான சந்தோஷத்தை தருவதற்குத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். இனி வரும் காலங்களில் நீ ஆனந்தத்தில் திக்குமுக்காடத்தான் போகிறாய். அவளின் புகைப்படம் விடுவதற்குள் உன் கையில் வந்து சேரப்போகிறது. செய்வது யாரென்று தெரியாமல் தானே இத்தனை காலமாக மனம் தளர்ந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையை யாரும் எதிர்பாராத வகையில் அந்த புகைப்படத்தை நான் உன் கையிலே வந்து சேர்க்கப் போகும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நான் உன் வாழ்க்கையில் இதுதான் நடத்தியாக வேண்டும் என்று தீர்மானித்த பிறகு அதை முறியடிப்பதற்கும் ஒரு சக்தி உண்டோ என இல்லைதானே என் தங்கமே. இதோ அவர்களையும் உன்னை உன் கண்ணில் அடையாளப்படுத்துவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாயினும் சரி, இனி நீ என்னை காண ஓடோடி வந்துவிட்ட போதிலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்லதையும் தீமையும் நான் உனக்கு பகுத்தறிந்து யாரிடம் பழக வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். மனமிட்டு பேச வந்திருக்கும் என் பிள்ளையே, என் மடியில் நீ துயில் எழத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. மற்றவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த கருப்பன் அமைதியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாரோ என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த அமைதிக்கு பின்னால் எவ்வளவு பெரிய புயல் கிளம்பிக் கொண்டு இருக்கின்றது என்று புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னையே உன் பிரியமானவரிடமிருந்து பிரிப்பதற்கு அவர் திட்டமிட்டு கொண்டு இருக்கும்போது அவளை நான் வஞ்சகம் செய்வதற்கும் அவளை பதம் பார்ப்பதற்கும் நான் எவ்வளவு பெரிய திட்டத்தை வேண்டுமானாலும் வகுப்பேன் என்று தெரியாதா? என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நான் யார் சொல்லியும் கேட்கப் போவதே கிடையாது. நான் உனக்கு நல்லதே தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, உன் உறவை உன்னிடத்தில் சேர்ப்பதை தவிர இங்கு எனக்கு என்ன வேலை இருக்கப் போகிறது? இடையூறுகளை பண்ணி கொண்டு இருப்பவளை பற்றியெல்லாம் நீ கலங்கி கொண்டு இருக்காதே. நான் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்.
நீ புண்ணியத்தின் பலனை அனுபவிக்க வேண்டிய நேரத்தையும் காலத்தையும் தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, யாரெல்லாம் உன்னை தூற்றிக் கொண்டு இருந்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி கொண்டு இருந்தார்களோ, இனி அத்தனை பேர் மத்தியில் இந்த கருப்பனின் பிள்ளை கம்பீரமாகத்தான் வாழ்வாள் என்பது போல நீ உன் வளர்ச்சியை யாரும் எதிர்பார்க்காத வண்ணத்தில்தான் உயர்வாக இருக்கப் போகிறாய். யார் உன்னை தடைப்படுத்தினார்கள், யார் உன்னை கீழே தள்ளிவிட்டார்கள், அவர்கள் மத்தியிலே தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் என் பிள்ளைகள் இங்கு உருவெடுக்கப் போகிறார்கள். உன் நிம்மதியினை அவர் தொலைத்து விட்டார் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் அதையும் தாண்டி ஜெயிப்பதற்கான காலத்தை என் பிள்ளைக்கு நான் உணர்த்தத்தான் வந்து இருக்கின்றேன். இங்கு கஷ்டங்கள் வருகிறதே, கவலைகள் வருகிறதே என்று கண்ணீர் வடித்து கொண்டு இருக்காதே. முதலில் அந்த கண்ணீரை துடைத்தெறிந்து விட்டு என்ன ஆனாலும் ஏது ஆனாலும் என் கருப்பன் எனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளையே, நீ என்னை தஞ்சமடைந்த பின் நீ உன் முடிவில் வைராக்கியத்தோடு செயல்படு. என்ன நடந்தாலும் என்னை ஆட்டுவதும் என்னை ஆட்டி விப்பதும் என் கருப்பனாக இருக்க போகும்போது நிச்சயம் நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தான் செய்ய போகிறார் என்று மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் கடந்து நீ வெல்வதற்காக பிரிந்திருக்கும் போது உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்க அந்த பெண்ணானவள் திட்டமிட்டு இருக்கும் போது அது உன் சொந்த உறவாக கூட இருக்கலாம், உன் கூடவே இருக்கின்ற உறவாக கூட இருக்கலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், நீ எந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டாலும் மூன்றாம் ஒருவரிடம் உன் பலத்தையும் பலவீனத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே என்று. அதன் பிறகும் நீ எதற்காக சற்றும் நிலை தடுமாறி கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதில் இருப்பதை புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் தானே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி சில சமயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமலே தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, மனம் தளர்ந்து விடாதே. உனக்கான பாதையின் பயணத்தில் நான் தெளிவான முயற்சி எடுத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் கலங்கடித்து கொண்டு இருக்காதே. மாற்றங்களை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி நல்லதொரு முடிவை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ நம்பிக்கையோடு என்னை தொட்டுவிட்ட பிறகும், நம்பிக்கையோடு என்னை வணங்கிவிட்ட பிறகும் இனி உனக்கு நல்லதை மட்டும்தான் இந்த கருப்பன் நடத்தி தருவேன். விடுகின்ற விடியலில் அவளின் புகைப்படம் உன் கையில் வந்து சேரும் போது இவளா என்று ஆச்சரியப்படுகின்ற தருணமும் வரும். ஏனென்றால் யாரை முழுமையாக நம்பிக்கொண்டு இருந்தாயோ அவர்களே உனக்கு இப்படி ஒரு காரியத்தை செய்யும் போது உன் மனம் எவ்வளவு தாங்க முடியாத விஷயத்தை அடையும் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் கஷ்டத்தையும் நான் இங்கு புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி சொல்லட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை பற்றி திட்டமிட்டு கொண்டிருக்கட்டும். அதை தாண்டி ஜெயிக்கின்ற கட்டத்தை என் பிள்ளைகள் எட்டி இருக்கும் போது இனி உனக்கு வருகின்ற காலம் நல்லதாகவும் நன்மையானதாகவும் தான் நடக்கப் போகிறது. என்னுடைய உதவி உனக்கு எப்பொழுதுமே கிடைக்கத்தான் போகிறது. நீ எதிர்பாராத தருணத்தில் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் தருவதற்குத்தானே இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. மற்றதை பற்றி வீணாக யோசித்து உன் நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்காதே. நிம்மதியை தொலைத்து கொண்டு இருக்கின்றோமோ என்று எண்ணி விடாதே. அந்த நிம்மதியை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்காதே. இனி நடப்பது எல்லாம் இந்த கருப்பனின் உதவியோடு உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கும். நான் உனக்கு துணை நிற்பேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.